பெரிய அளவிலே பயன்படும். அதே போல் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நம்முடைய மற்ற அனைத்து துறையினுடைய அதிகாரிகளும் இதில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் என்னென்ன திட்டங்களை நாம் கையில் எடுத்திருக்கிறோம், அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு எப்படிப்பட்ட ஒரு வேகம் தேவைப்படுகிறது என்பதை அரசோடு அரசு அந்தந்த துறையினுடைய அதிகாரிகளோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்பப்பொழுது பேசி அதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். பல திட்டங்களுக்கான உத்தரவை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே அதை தொடர்ந்து செய்வதற்கும் இப்பொழுது இப்படிப்பட்ட பொதுமக்களுடைய சார்பாக அவர்களோடு கலந்து இருக்கிற இங்கே வந்திருக்கிற பெரியவர்கள் கொடுக்கிற அந்த திட்டங்களும் மிகப்பெரிய அளவில் அரசுக்கு உறுதுணையாக கை கொடுப்பதாக இருக்கும். அதன் மூலமாக இந்த மக்களுக்கு உண்டான அத்தனை பணிகளையும் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். இதில் இந்த திட்டம் மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பதற்கு காரணம், துவக்கத்திலேயே இன்றைக்கு காலையில் பத்து மணி என்று சொன்னார்கள். பத்து மணிக்கே எல்லோரும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவ்வளவு பேரும் இருந்து அதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. எனவே அதுவே இந்த திட்டம் ஒரு மாபெரும் திட்டம் என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது.
பெருந்துறை சிப்காட்ல நீங்க அடிக்கல் நாட்டப்பட்டு இது வரைக்கும் பணிகள் தொடங்கல. இன்னைக்கு கூட உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க.
இல்லை, அது அதாவது அது ஏற்கனவே தெளிவாக அன்னைக்கு வந்து அவங்களோட பேசியிருக்கோம். அந்த சிஐடிபி அனு அமைப்பதனுடைய நோக்கம் அங்கே இருக்கிற கிரவுண்ட் வாட்டரை சுத்தம் பண்ணுறதுக்கு தான் அதை பண்ணுது. இதை முதலமைச்சரிடத்தில் சொன்ன உடனேயே அதற்காக நாற்பது கோடி ரூபாய் பணம் ஒதுக்கினாங்க. அது இல்லாமல் துணை முதலமைச்சரை நேரடியாக அங்கே அனுப்பி அந்த இடத்தை ஆய்வு செய்து அதற்கான ஏற்பாட்டை செய்தார்கள். அதற்கு பின்னாலே கூடுதலாக பணம் எவ்வளவு தேவை என்றாலும் அதை கொடுக்கலாம் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதை அந்த அளவிலே அரசாங்கத்துடைய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்கு பின்னாலே அதை செய்கிற பொழுது சில டெக்னிக்கல் இஷ்யூஸ் வந்தது. அதில் சில முன்னேற்றமான நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்று ஆலோசிக்கப்பட்டது. அதை அந்தந்த துறை தங்களுடைய ஆலோசனைகளை கொடுத்தார்கள். அதுவெல்லாம் முடிந்து இப்பொழுது பணி துவக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக அடிப்படையான எல்லா பணிகளும் முடிந்து எல்லா வேலைகளும் முடிந்து பணி துவக்கப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாகத்தான் நேற்று அங்கே இருக்கிற அந்த எப்பொழுதும் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுகிற அத்தனை பேரையும் அழைத்து அவர்களுக்கு சொல்லி மேலும் உங்களுக்கு என்ன தேவை என்பதையே நாங்கள் கேட்டோம். அவர்கள் சொன்னதை அத்தனையும் எடுத்துக்கொண்டு செய்வதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். எனவே இந்த சுத்திகரிப்பு நிலையம் இப்பொழுது வேலை துவங்கிவிட்டது. எங்களுக்கு அவர்கள் சொல்லியிருப்பது பனிரெண்டு மாதத்திற்குள் அந்த பணியை முடித்து கொடுப்பதாக எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு நாளை குறிப்பிட்டு அந்த நாளிலே அதை ஆய்வு செய்வதற்கும் அவர்களை அழைத்து பேசுவதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது அல்லாமல் காற்று மாசுபடுகிறது என்பதை அந்த அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவதற்கு அந்த உரிய அதிகாரிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதை நேரடியாக தேவையான நேரத்திலே ஆய்வு செய்து அதை ஒழுங்கு செய்வதற்கான நடவடிக்கையை எடுத்திருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இங்க சொல்லப்பட்ட கோரிக்கை
இல்லை அதாவது இல்லை அதாவது இப்பொழுது அந்த திட்டத்திலே கொஞ்சம் பெரிதாக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து முதல்ல கொடுத்தது, அதற்கு பின்னாலே நிலத்தடி நீரை அத்தனையும் எடுத்து சுத்தம் செய்ய வேண்டும் என்று அந்த வகையிலே அந்த ஸ்கீம் வந்து கொஞ்சம் விரிவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதன் காரணத்தால் தான் பன்னிரெண்டு மாதம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
சார், இங்க சொல்லப்பட்ட கோரிக்கை அனைத்து ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது மட்டுமல்ல, கடந்த பதினஞ்சு ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் சொல்லிட்டாங்க. ரிங் ரோடு வேணும், மஞ்சள் ஆராய்ச்சி மையம் வேணும், அப்புறம் யூனிவர்சிட்டி வேணும். நீங்களே தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, ஆனா நிறைவேற்றவே இல்லை. மீண்டும் இதை கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்கிறது? ரெண்டாவது, இப்போ கனிமொழி தலைமையில் உங்க தேர்தல் கமிட்டி அன்னைக்கு வந்தது ஆள் இப்ப திருப்பி வர போறாங்க. தேர்தல் வாக்குறுதிக்காக மக்களிடம் கருத்து கேட்கறீங்க, ஆனா முழுமையா நிறைவேற்றப்படலை. ஒரு ஒரு தொகுதி வாரியாக நீங்க வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, ஆனா அத்தனை நிறைவேற்ற முடியல. மீண்டும் கேட்கறதுல என்ன இருக்கு?
எதிர்கட்சிகளே பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா உங்களுக்கே எல்லாம் தெரியும்.
நாங்கள் எங்களுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொடுத்த வாக்குறுதிகளை வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நான் பட்டியலை வேணால் கொடுக்குறேன். தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சில வாக்குறுதிகள் இதை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தனையும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கு மேலே என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது இந்த தேர்தல் வாக்குறுதியை கொடுப்பதற்காக. அது மட்டுமல்ல, இன்றைக்கு கேட்பதிலே அர்த்தம் இல்லை என்று அர்த்தம் இல்லை. இதில் அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? நாங்கள் வந்து ஒரு ஸ்கீமை போடுறோம், அந்த ஸ்கீமில் வேறு என்ன மாதிரி ச இருந்தால் சரியாக இருக்கும்? உங்களை சந்திக்கிறோன்னா என்ன கேள்வி மட்டும் அல்ல, ஏதாச்சும் ஆலோசனை வரும்னு நம்புகிறோம். அது மாதிரி தான் அவங்கள நாங்கள் இப்போ கேட்குறோம். அவங்க அருமையான ஆலோசனை கொடுத்துருக்கிறார்கள். கேள்வி மட்டும் சொல்லலை.
நீங்க தொடர்ந்து தொண்ணூறு சதவீதம் சொல்றீங்க. அன்புமணி வந்து புத்தகம் வெளியிட்டு பதிமூணு வாக்கு பதிமூணு சதவீத வாக்குறுதி நிறைவேற்று. தேர்தல் என் கூட வந்து டைரக்ட் டிபேட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. தொடர்ந்து சவால் விட்டுக்கிட்டே இருக்காரு.
இங்கே
நீங்க சொல்றது உண்மையா, அவர் சொல்றது உண்மையா?
இங்கே பாருங்க, நான் வந்து அந்த பட்டியலை எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த அந்த பட்டியல் இருக்குது, எது எது நடந்திருக்குன்னு டிக் பண்ணி உங்கள் கையில் கொடுக்குறேன். நீங்கள் அதை செக் பண்ணுங்கள். அவர் சொல்கிற மாதிரி பதினஞ்சு பர்சன்ட் இருந்ததுனாக்கா அவர் சொல்கிறத கேட்டு.
சார், தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டாங்கன்னு சொல்றீங்க. ஆனா இன்னும் போராட்ட களமாக தான் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுறாரு. இன்னும் இங்க பாருங்க, சத்துணவு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
அங்கன்வாடி பணியாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, செவிலியர் போராட்டம், தொடர்ச்சியா போராட்ட களமாவே தமிழ்நாடு மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டீங்க, ஆனா கோரிக்கையாவே இருக்கு
அவங்க சொல்கிறாங்க, பதினைந்து இருபது ஆண்டு காலமாக விட்டு விடப்பட்ட பிரச்சனைகள் தேங்கி கிடந்தது, அதெல்லாம் ஒழுங்கு பண்ணி கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு ஒன்று விடப்பட்டிருக்கலாம், அந்த அதையும் சரி பண்ணுறதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தஞ்சாவூர் போயிருந்தப்போ மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அதையும் நீங்கள் கவன கவனிக்கணும். ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. அந்த பத்து சதவீதம் சில பிரச்சனைகள் இருக்கிறது, அதை சரி பண்ணுங்கிறதுக்காக நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நான் வந்து அடுத்த கூட்டத்துக்கு வரும்போது நான் அந்த பட்டியலை வச்சுக்கிறேன், டிக் பண்ணிடுறேன். வேணா நான் ரெண்டு மூணு மணி நேரம் நடக்கும், முடியும்னா இருந்து கேட்டு போங்க.
சார்.
உங்க கனவை சொல்,
தமிழகத்துல
சார், க- சார் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால சென்னையில மூணு பேர் மர்டர் பண்ணி இறந்திருக்காங்க.
உங்க கனவை சொல்லுங்க,
தொடர்ந்து கொலை கொலையாளி நகரமாக மாறி வருகிறது. லா அண்ட் ஆர்டர் கெட்டு கிடக்கு. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
சார்
கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு. தமிழக அரசு த- த- தடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க சொல்லி குற்றச்சாட்டு
இல்லை, அதாவது ஒரு இடத்துல ச ஒரு இடத்துல நடக்கிற சம்பவத்தை வச்சுக்கிட்டு இல்லை,
சார், டெய்லி நாலு நாள் ரிப்போர்ட்டர் காலையில் வர்றாங்க.
சார் அவர்
நீங்கள் ஒரு இடத்துல
வந்து ஒரு ஆள் பெட்ரோல் ஊற்றி அடிச்சிருக்காங்க.
எடப்பாடி என்ன சொல்றா, தமிழகத்துல வாழக்கூடிய நிலைய பொதுமக்களுக்கு தினந்தோறும் அச்சத்தோட வாழ்றாங்க. இப்ப பாருங்க, கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில பாருங்க, ஒரு விவசாயி தீ தீ பெட்ரோல் ஊத்தி எரிச்சிருக்காங்க, ஒரு வடமாநில குடும்பத்தையே கொன்றிருக்காங்க.
ஒரு ஆள் பெட்ரோல் ஊற்றி அடிச்சிருக்காங்க.
இல்லை, இது வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன், அதை வந்து சரின்னு நாங்கள் சொல்லலை.
இதை
அந்த மாதிரி தவறு நடக்கூடாதுன்னு தான் நாங்களும் சொல்கிறோம். ஆனால் ஒரு சட்டம் ஒழுங்கையே அதை வச்சுக்கிட்டு நீங்கள் கணக்கு போடக்கூடாது. யாருமே பயந்துக்கிட்டுலாம் இல்லை. எங்கே நீங்கள் ஈரோடு டவுனுக்குள்ளே போங்க, யார் பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க? அந்த மாதிரி யாரும் இல்லை. நாங்கள் தான் உங்களை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல தினந்தோறும் தினந்தோறும் இல்ல இல்ல.
அதனால் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் இன்னும் சொல்ல போனால் எங்கேயாவது ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவத்தை வச்சு லாண்ட் ஆர்டரே இப்படி இருக்குங்கிறத நீங்கள் கணக்கிடக்கூடாது. போய் மற்ற மாநிலங்களை பாருங்கள், அந்த மாநிலத்தில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். சட்டம் ஒழுங்கை கணக்கிடுவதற்கென்று ஒரு வழிமுறை இருக்கிறது. எனவே இந்த ரெண்டு ஒரு இடத்துல நடக்கிற பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. மொத்தம் கணக்கிட்டு பாருங்கள். ஓ, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்திருக்குன்னு கணக்கிட்டு பாருங்கள்.
உங்க கனவை
மற்ற மாநிலத்தோடு ஒப்பிட்டு பாருங்கள்.
உங்க கனவை சொல்லுங்கன்னு ஒரு திட்டம் தோத்துனீங்க.
இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சியில இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் மக்கள் வாக்களிச்சு திமுக தேர்ந்தெடுத்திருக்காங்க.
வீடு வீடா வருவாங்க வாலண்டியர் சொன்னீங்க. இன்ன வரைக்கும் எந்த வீடுகளும் வரல, எந்த ஃபார்மும் தரல.
அப்படி இருக்க பட்சத்துல முன்னாடி இருக்கிற ஆட்சியை வந்து நம்ம பார்க்கணுங்கிறது எந்த அளவுக்கு, முன்னாடி இருக்க ஆட்சியை கணக்கெடுக்கணும்.
மக்கள் வந்து அந்த ஆட்சி வேண்டாம்னு சொல்லிட்டு திமுக வர வச்சிருக்காங்க. ஆனா இந்த ஆட்சி இப்படி இருந்தா எப்படின்னு சொல்லி கேட்குறேன்.
நீங்கள் அதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அதை சொல்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குங்கிற அதுக்காக ஒப்பிட சொல்கிறேன ஒழிய அதிலிருந்து நாங்கள் ஒரு ரெண்டு பர்சன்ட் நல்லா பண்ணுறோம் அதுக்காக அல்ல. நீங்கள் அவங்களோட ஒப்பிட்டீங்கன்னாக்க மிகப்பெரிய அளவில் பல திட்டங்களை செய்திருக்கிறார்கள். இல்லைன்னா பொதுமக்கள் இந்த அளவுக்கு தளபதி பின்னாடி நிற்க மாட்டாங்க. அதுவும் தாய்மார்கள் எந்த அளவுக்கு வந்து இப்போ அவங்க தாய்மார்களை ஒரு அன்பை வச்சுருக்காங்கங்கிறது நீங்கள் கூட போனீங்கன்னா தெரியும். போகிறீங்க, ஆனால் அதெல்லாம் விட்டுறீங்க.
உங்க கனவை சொல்லுங்க, அதுக்கே ஃபார்ம் இன்னும் வரல. எந்த அது என்ன நடக்குது இப்போ, இது என்ன நடக்குது உங்க ஊர் உங்க கனவு அதே தானே. அதுல சொல்ல வேண்டிய விஷயம் தான் எது வரப்போகுது.
இல்லை, அதில் அதில் போயிட்டுருக்காங்க. ஒரு வேளை
இண்டிவிஜுவல்
ஆமாம், ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு உண்டான கோரிக்கை அது. அது போயிட்டுருக்காங்க, கொடுத்துட்ருக்காங்க. அதற்காக தனியாக வாலண்டியர்ஸ் போய் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பெரிய திட்டங்களை சொல்கிறதுக்கான ஒரு
போறோம். எதிர்கட்சிகள் ஒருங்கிணைந்தனால பயம் ஏற்பட்டிருக்குது முதலமைச்சருக்கு, அதனால மற்றபடி பேசுறாருன்னு எடப்பாடி சொல்றாரு, இவரும் சொல்றாரு, பிஜேபியும் சொல்றாங்க. நீங்க
ஏங்க நாங்கள் எது பதில் சொன்னால் கூட பயந்துக்கிட்டு சொல்கிறோம்னா என்ன அர்த்தம்?
சொல்லுங்க.
நீங்கள் இல்லை இல்லை ஏதாச்சும் சொல்கிறோம்னாக்க பயந்துக்கிட்டு தான் அதை பண்ணுறோன்னு சொன்னால் இது என்ன நியாயம்னு எனக்கு புரியல.
சார், இப்ப சோலார்
டிடிவியும் எடப்பாடியும் சேர மாட்டான்னு எதிர்பார்த்தீங்க, ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, அவர் பயப்படுறீங்கன்றாரு.
நாங்கள் அப்படிலாம் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் அப்படிலாம் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு சேர்றாங்கன்னா அப்போ எங்களை பார்த்து பயம்னு தானே அர்த்தம். நாங்கள் இங்கே பாருங்க, ஆயிரம் கட்சி ஒன்றா சேரட்டும். திமுக திட்டங்களை இந்த மக்களுக்கு செய்திருக்கிறது, முதலமைச்சர் செய்திருக்கிறார், துணை முதலமைச்சர் அதே வேலையாக இருக்கிறார். அதனால் நாங்கள் அதை நம்பி இருக்கிறோம். நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் தெளிவாக இருக்காங்க. நாங்கள் எங்களால் முடிந்த அத்தனை வேலைகளையும் நாங்கள் செய்திருக்கிறோம். இதை விட திட்டங்கள் யாரும் கொண்டு வர முடியாது. அவ்வளவு திட்டங்களை தினம்தோறும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அதை பாருங்க.
சார், அடுத்து முதல் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கொண்டு வர திமுக தான் முயற்சிக்கிறாங்க. ஆனா திமுகக்கும் சரி அதனுடைய கூட்டணி கட்சிக்கும் சரி, இது இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே அவங்களுக்கு கடைசி தேர்தல்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி விமர்சிச்சிருக்காரு சார்.
ஏங்க அவர் என்ன கடவுளா? என்னங்க சொல்றீங்க? ஒரு எதிர்கட்சி அவர் வந்து அப்படித்தான் பேசுவார். வேற என்ன மாதிரி பேசுவார்? மறுபடியும் திமுக வந்து விடுமுன்னா அவர்கிட்ட சொல்லி எதிர்பார்க்க முடியும்? அப்படி எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் அங்கே இருக்கிற எல்லா கட்சியும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மனசில் தெரியும் திமுக தான் அடுத்தது ஆட்சிக்கு வரும்ன்ட்டு. துணை முதலமைச்சர் அவர்களை அந்த கட்சியில் இருக்கிறவங்க அங்கீகரிக்கிறார்கள், பொதுமக்கள் அங்கீகரிக்கிறார்கள். ஆனால் தளபதி அவர்கள் இன்றைக்கு இந்த ஆட்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து அங்கே எந்த விதமான போட்டியோ அல்லது இப்படி கொண்டு வந்தார் அப்படி கொண்டு வந்தார் அந்த எண்ணமோ அல்ல. அதில் வந்து எல்லாரும் உழைக்கிறார்கள். இதுதான் இருக்கிற கணக்கை ஒழிய அவர்கள் இதை பாராட்டுவாங்க, அவங்க வந்து பரவாயில்லன்னு சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் தனியாக வேணால் வீட்டில் போய் கேட்டு பாருங்க, அவர் சொல்லுவார்.
சார் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் காங்கிரஸ் வந்து எங்களுக்கு ஆட்சி வேணும் தொடர்ந்து நிர்வாகிகள் வற்புறுத்திட்டு இருக்காங்க. ஜோதிமணி எம்பி, காங்க மாணிக் தாக்கூர் எம்பி தொடர்ந்து வற்புறுத்திட்டு இருக்காங்க, எங்களுக்கு ஆட்சி எனக்கு கொண்டு வேணும் அப்படின்னு. எப்படி தீர்வு?
இது இது வந்து அறிவாலயத்தில் உட்கார்ந்து பேசக்கூடிய விஷயம். அது வந்து ஒவ்வொரு கட்சியும் தங்களுக்கு உண்டான உரிமைகளை கேட்பார்கள். ஆனால் அந்த பேச்சுவார்த்தை முடிகிற பொழுது அவர்கள் எப்படி முடித்தால் வெற்றிகரமாக வரும் என்பது ஒவ்வொருவருக்கும் தெரியும். இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடக்கிற விஷயம். எனவே அறிவாலயத்தில் அதை முடிப்பாங்க. அதற்கு நாங்கள் பதில் சொல்வது அவ்வளவு நியாயமாகவும் பொருத்தமாகவும் இருக்காது.
சார், இப்ப சோலார் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா கொரோனா
இந்த நாலரை வருஷத்துல எத்தனை டாஸ்மாக் கடைகள் நம்ம மூடி இருக்கோம்?
டாஸ்மாக் கடைகள் ஏறத்தாழ ஒரு ஐநூறு மூடப்பட்டிருக்கிறது. எஃப்எல் டூ பெரிய அளவில் கொடுக்கல, என்கிட்ட கணக்கு இல்லை.
சார், ஈரோட்ல இருந்து ஒரு ஈரோடு டு
நான் இல்லை அடுத்த அடுத்த இதில் வேணால் நான் சொல்கிறேன், இத்தனை கொடுக்கப்பட்டிருக்கேன்னு சொல்கிறேன்.
கனவு திட்டம் இப்ப சொல்றீங்களே சார், அதுல சிறப்பாக உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கு ஏதாவது ஊக்கப்படுத்துறீங்களா? அந்த மாதிரி என்ன ஏதாச்சும் இப்ப இந்த நீங்க கேக்குறீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, அது வந்து அவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக அல்ல, அரசாங்கம் ஊக்கம் பெற வேண்டும் என்பதற்காக அவங்க சொல்கிறது. ஏன்னா நாங்கள் யோசிச்சு யோசிச்சு நாங்கள் பண்ணுறோம். இருந்தாலும் ஃபீல்டில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து நாம் வந்து போய் பார்த்து இதை செய்யணும்னு நினைக்கிறத விட ரோட்டில் நடந்து போகிற ஒருத்தர் சொல்கிறது அதை விட அதிகமாக இருக்கும். இவங்க வந்து அவங்க ஃபீல்டில் இருக்கிறவங்க, அந்த தொழிலில் இருக்கிறவங்க, இதையெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவருடைய ஆலோசனையை நாம் பெற வேண்டும் என்பதற்காக செய்கிறோம்.
சார், அன்புமணி அவர்கள் என்டிஏ கூட்டணியில போய் ஜாயின் பண்ணிட்டார் சார். ராமதாஸ் ஐயா அவர்கள்ட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களா திமுக? அதே மாதிரி தேமுதிகவும் ஏதோ உங்ககிட்ட சேர்றதா இருந்து, ஆனா அவங்க வந்து பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகள் கேட்டதாகவும் நீங்க நாலஞ்சு தான் கொடுக்கறதா இருக்காங்க.
இந்த இந்த பேச்சுவார்த்தை இந்த இந்த பேச்சுவார்த்தை இந்த பேச்சுவார்த்தை இந்த இந்த மேட்ரு பூரா அறிவாலயத்தில் பேச வேண்டிய விஷயம், நாங்கள் பேச முடியாது.
சார், இப்ப பஸ் ஸ்டாண்ட் புறநகர் பஸ் ஸ்டாண்ட்ல, புறநகர் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, சோழர் இருக்குல்ல, அங்கிருந்து பஸ் டவுன் பஸ் வந்து ஃப்ரீக்வெண்டா இல்லைங்கிறாங்க.
ஆ
இப்போ ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு மேல அங்கிருந்து வரவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு.
இல்லை, அது வந்து அது சொன்னாங்க, அதுக்குண்டான ஏற்பாடு வந்து பண்ண சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லியிருக்கு.
மக்கள் எண்ணிக்கை அதிகமாக ஏன்னா டாக்ஸி ஆட்டோ தான் இருக்கு, பஸ் இல்லை அப்படின்னு ஃப்ரீக்வெண்டா இல்லைன்னு சொல்லி.
இல்லை இல்லை பஸ்ஸு அது வந்து பஸ் விட்டுருக்காங்க. கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வந்து ஃப்ரீக்குவன்சி அதிகம் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கோம். இப்போ வந்து குளம் பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சுன்னா இந்த பிரச்சனை முழுசும் வந்து நமக்கு செட்டில் ஆகிடும். அது இல்லாதனால சில அதில் வந்து சில குறைபாடுகள் சரி பண்ண முடியாமல் இருக்கு.
சார், இன்னுமே சில தனியார் எந்த தனியார் பஸ்ஸும் சோழர் புறநகர் பஸ் ஸ்டாண்ட் அரசு பஸ் மட்டும்தான் போகுது. அதுக்கு அவங்க மறுபடியும் தனியார் பஸ்ஸே அங்கே நடவடிக்கை.
தனியார் தனியார் பஸ் ஸ்டாண்டை வந்து தனியார் பஸ்களை அங்கே கொண்டு போகிறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். அது வந்து ஏறத்தாழ முடிக்கிற தருவாய்க்கு வந்துடுச்சு. இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் முடியும்.
அவ்வளோதாங்க.
இருக்குங்க இருக்கு.
அறிவாலயம் கூட்டமெல்லாம்.
அண்ணா வணக்கம். ஆயிரம் கட்சிகள் ஒன்று சேர்ந்திருந்தாலும் எங்களுக்கு பயம்.